வீடுன்னு இருந்தால் அதுக்கு அது அடுப்படி இருக்கும். அந்த அடுப்படி ரொம்ப முக்கியம். அடுப்படியில் பர்னர் பொறுத்தளவில் அழுக்காக இருக்கக்கூடாது. என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எதை வைக்கணும், எதை வைக்கக்கூடாது. அட போக சாமி, நாற்பது வருஷமாக நானும் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன், உங்களை கேட்டுக்கிட்டு தானே நான் இது பண்ணுறேன் அப்படி சொல்கிறவங்கெல்லாம் தாய்மாரும் உண்டு. என்னுடைய அக்காமார்கள் நிறைய பேர் சமைக்கிறாங்க. நிறைய வாடகை வீடு, ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறவங்க, அதற்கப்புறம் மேலும் சொந்த வீடு, அதுக்கப்புறம் ரொம்ப ரிச்சான வாழக்கூடியவர்கள், ஹை ஸ்டைலில் கிச்சன் வச்சுருக்கிறவங்க, எல்லாருக்குமே இந்த விதி பொருந்தும். கொஞ்சம் தான் கேளுங்களேன், கொஞ்சம் அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்களேன், ஐயா என்ன சொல்ல போகிறேன்னு கேளுங்க. எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்கு தானே இந்த விஷயத்தை கொடுக்குறேன். பொதுவாக அடுப்படியில் பர்னர் வந்து ஸ்லீம்பில் வச்சா எரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டில் பணம் தட்டுப்பாடு இல்லைன்னு அர்த்தம். ஒரு வீட்டினுடைய அடுப்படியில் சமையல் பண்ணுற கேஸ் அடுப்பு இருக்குது. அந்த அடுப்புக்கு வலதுகை பக்கம் உப்புக்கல் வைக்கலாமா அப்படின்னா வச்சுக்கலாம். அதுக்கு பக்கத்துலேயே சேர்த்து ஒரு எண்ணெய் இருக்குது, வச்சுக்கலாமா அப்படின்னா அங்கே தான் இடிக்குது. ஸோ எண்ணெய் விற்று சனீஸ்வர பகவான், உப்புக்கல் சந்திர பகவான். இந்த சந்திரன் சனி சேர்ந்தால் வீடுகளில் நல்ல காரியம் நடக்கிறதுக்கு தடையாகுது. உப்பும் புளியும் பக்கத்துலேயே வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டால் அதுவும் காம்பினேஷன் சரியில்லை. இப்போ எதை தான் வைக்கிறது? நாங்கள் சமைக்கிறதுக்கு வசதியாக தானே வச்சுக்கிறோம். உடலை திருகி கொஞ்சம் திரும்பி சில பொருள்களை எடுத்தால் நன்மை உண்டாகும். சமையலுக்கு அறையில் அடுப்பில் கீழே குப்பை கூளங்கள், குப்பை தொட்டி இவைகளை வைக்கக்கூடாது. வச்சா அந்த வீட்டில் ஏதோ ஒரு வகையான துன்பம் வந்துக்கிட்டே இருக்கும். அடுப்புக்கு அடியில் தண்ணீர் வைக்கலாமான்னா அதுவும் வைக்கக்கூடாது. அடுப்புக்கு அடியில் தண்ணீர் வைக்கக்கூடாது. அடுப்புக்கு அடியில் தான் நிறைய டீசெண்டாக கபோர்டு போட்டு அதுக்குள்ளே தான் குப்பையெல்லாம் தள்ளுறோம். அதுவும் செய்யாதீங்க. அடுப்படியில் சமையல் பண்ணுற இடத்துக்கு பக்கத்தில் ஒரு கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு விளக்கு போட்டு சாமி கும்பிடலாமா? கும்பிடலாம். உங்கள் முதுகுக்கு பின்னால் ஒரு செல்ஃப் இருக்குது, அங்கே சாமி கும்பிடலாமா? கும்பிடலாம்.
அடுப்படியில் ஏதாவது ஒரு பாத்திரம், சம்மடம், அஞ்சரை பெட்டி இப்படியெல்லாம் வச்சுருப்போம். இப்போ ஒவ்வொரு பொருளுக்கும் இருக்கும். கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு, புரியுதுங்களா? இந்த மாதிரி கடுகு, உளுந்து, சீரகம், வெந்தயம், மஞ்சத்தூள், இந்த மாதிரியான பொருட்களை எல்லாமே வச்சுருப்போம். அதில் ஏதாவது ஒரு பொருள் குறைஞ்சிட்டா காலியாக இருக்கிற டப்பாவான மூலியமாக பண கஷ்டம் வரும். அரிசி அளப்பது அதுக்குன்னு ஒரு படி இருக்கணும். எல்லா பொருள்கள்லையும் அரிசியை அளக்கக்கூடாது. மூட்டையில் அரிசி வாங்கிட்டு வருவோம், ஆனால் ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சு தான் அதில் எடுப்போம். இப்போ கொட்டி வச்சு தானே எடுப்போம். அதில் கொட்டாமல் மூட்டையிலேருந்தே எடுத்துகிட்டு வருதா அது என்னாகும்? மன கஷ்டத்தையும் கொடுக்கும், பண கஷ்டத்தையும் கொடுக்கும். அப்போ அதுக்குன்னு ஒரு பொருளை போட்டு வைக்கணும். அதே போல் வீட்டுக்கு அடுப்படிக்கு பக்கத்துலேயே கருவாடை வைக்கக்கூடாது. அசைவ சாப்பிட்றவங்க இருப்பாங்க, அதுக்காக சாப்பிடக்கூடாதுன்னா இல்லை. சாப்பிட்றவர்கள் வலதுகை பக்கம், அடுப்பு இருக்குன்னா கேஸ் ஸ்டவ் இருக்குன்னா வலதுகை பக்கம், அதில் அந்த கருவாடு இருக்கக்கூடாது. அவைகளை ஸ்டோர் ரூமில் வச்சுக்கலாம், இல்லை அப்பப்போ வாங்கிட்டு வந்து சாப்பிடலாம். அது மாதிரி சின்ன சின்ன கருவாடுகள்லாம் எவ்வளோ பேர் இருக்குது. அதே போல் அடுப்படியில் பக்கத்தில் கொஞ்ச தூரம் தள்ளி ஒரு அண்டா, ஒரு குடம், ஒரு சருவம் தண்ணீர் நிறைஞ்சி இருந்தால் அந்த வீட்டில் செல்வத்துக்கு பஞ்சம் வராது. அடுப்படியை விட பெட்ரூம் சின்னதாக இருந்தால் அந்த வீட்டில் நிறைய விதவிதமான சமைத்து சாப்பிடுவார்கள். படுக்கை அறையை விட அடுப்படி சிறிசாக இருந்தால் பெண்கள் தளர்ந்து போவார்கள், உதவிக்கு ஆள் இல்லாமல் சிரமப்படுவாங்க. அப்போ அடுப்படி சுத்தமாக இருக்கணும், நல்ல நறுமணமாக இருக்கணும், எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் இருக்கணும், பர்னர்லாம் சுத்தமாக இருக்கணும். அதே போல் சிங்க்கு, கிச்சனில் சிங்க்குன்னு ஒன்று இருக்கும். அந்த சிங்கில் சமையல் பண்ண பாத்திரங்கள் நல்லா கவனிக்கணும். சமையல் பண்ண பால் காய்ச்சின பாத்திரம், கெட்டில், சாப்பாடு வடித்தது, சாம்பார் வச்சது, கிண்ணங்கள், கரண்டி, இவைகளை எல்லாம் ஒரு பாத்திரத்தில் வைத்து நாம் சாப்பிடுவதற்கு தட்டில் போட்டு பரிமாறுவோம். இப்போ இந்த பொருள்கள் கழுவுற இடத்தில் கையை வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் கழுவக்கூடாது. சாப்பிட்ட தட்டை கொண்டாந்து அங்கே போனோம், அப்புறம் எங்கே கொண்டாந்து போடுறது? இங்கே தான் உங்களுக்கு கோபம் வருது. உங்கள் கோபம் நியாயம்தான். அப்போ இந்த பாத்திரத்தோடு இந்த எச்சில் பாத்திரமும் சேர்ந்தால் அந்த பா உணவானது என்னாகும்? எச்சில் உணவாக இருக்காது. அன்னபூரணிக்கு பிடிக்காது. ஒரு அடுப்படியில் அன்னபூரணி இருக்கிறார், மகாலட்சுமி இருக்கிறார். அடுப்படியில் தான் எல்லா தேவதைகளும் இருக்கு. அக்னி பகவான் பரிசுத்தமாக இருக்கணும்னா இதெல்லாம் சரி பண்ணணும்.